அனைவருக்கும் வணக்கம். இன்று பூஜை பாஸ்கெட் எப்படி பின்னுவது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூஜை பாஸ்கெட்டுக்கு மூன்றரை அடியில் ஒம்பது ஒயர் தேவை. நான் வந்து ஒயிட்டில் ஆறும் பிங்க்கில் மூணு ஒயரும் கட் பண்ணியிருக்கிறேன். இதையும் பேசிக் நாட்டில் தான் போட போட போகிறோம். ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயரை ரெண்டாக மடிச்சுக்கணும். இந்த மூன்றரை அடியை அளந்து ஒன்றரை அடி வரும். ஃபஸ்ட்டு இந்த பிங்க்லையும் ஒயிட்டையும் மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒயிட்டை மடிச்சுட்டு அந்த ஒயர் எவ்வளவு நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு மடித்து கொஞ்சம் கம்மியாகவே மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு பேசிக் நாட் போடணும். இந்த ஒயரை மேலே தூக்கி போட்டு அந்த ரைட்டில் இருக்கிற ஒயரை அந்த லூப்புக்குள்ளே எடுத்து கோர்க்கணும். இப்போ நம்மளுக்கு பேசிக் நாட் கிடைக்கும். அந்த ரன்னிங் ஒயரை வச்சு அடுத்த ஒயரையும் கோர்க்கணும். ம மடித்து அடுத்த ஒயரையும் மடிக்கணும். மடித்து இந்த பிங்க் கலருக்குள்ளே வச்சு ரன்னிங் ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு இந்த லூப்புக்குள்ளே ஒயிட் ஒயரை எடுத்து கோர்த்தமாக்கா அடுத்த லைனு ஒயிட் மூணு, பிங்க்கு மூணு, அடுத்து ஒயிட் மூணு, இந்த மாதிரி முடிச்சு போட்டு ஃபஸ்ட்டு லைனை முடிக்கணும். முடிச்சுட்டு இப்போ மூணு நாட் போட்டாச்சு. அடுத்து பிங்க் கலர் ஒயரை மடிக்கணும். ரெண்டாக மடிக்கணும். கூட குறையா இருந்துச்சுன்னா அதை வந்து அளந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். நல்லா பின்னுறப்ப ரெண்டு பக்கமும் இழுத்து டைட்டாக வச்சு பின்னுங்க, இல்லாட்டி கலண்டு வந்துடும். ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். இந்த சைடும் அந்த பக்கத்தில் இருக்க ஒயரை அளந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடுங்க. அடுத்த லைன் ஆரம்பிக்கிறப்ப சைடில் இருக்கிற ஒயரை அளந்து எந்த அளவு வருதோ அந்த அளவு மடித்து அடுத்த லைனை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி இந்த ரன்னிங் ஒயரை வச்சு அந்த லூப்புக்குள்ளே மாட்டி டைட் பண்ணமாக்கும் அடுத்த லைன் ஃபார்ம் ஆயிடுது. இதை தொடர்ந்து போட்டு வந்து வரணும். வந்து கடைசியாக வந்து பக்கத்தில் உள்ள வயரை எடுத்து அங்கே உள்ள அளவை கட் பண்ணி எடுத்துடணும். ஃபஸ்ட் லைனை வந்து டைட் பண்ணி அடுத்த லைனை வந்து பின்னணும். இந்த மாதிரி முடிச்சாச்சு. ரெண்டாவது லைனு இந்த சைடும் கட் பண்ணி விட்டுறணும் அளந்து. அடுத்து கீழே இருக்கிறதுல மேலே எடுத்து வச்சு அந்த சைடு ஒரு லைனு. இப்போ பிங்க் வந்து மூணு லைன் போட்டுறணும். அதுக்கடுத்து ஒயிட் எடுத்து போடணும். இதுலேயும் மேலே அளந்து லூப் ஃபார்ம் பண்ணி நாட் போடணும். அதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு அங்கே கடைசியில் வந்து அளந்து கட் பண்ணணும். அளந்து கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒயிட் ஒயர் எடுத்து பின்னுவோம். இப்போ மூணு லைன் வந்து பிங்க் போட்டோம். பிங்க் போட்டு அடுத்து ஒயிட் ஒயரை மேலே உள்ள ஒயரை வச்சு அளந்து அளந்து ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி போடணும். அதே மாதிரி கீழேயும் ஒரு லைன் போடணும். போட்டு போட்டு முடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரை அளந்து கட் பண்ணி விடுங்க. எவ்வளோ இருக்கோ அதை கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி கீழே உள்ளதுலேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் மேலே உள்ள ஒயரை அளந்து ரெண்டு ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் ஒரு ஒயரை விட்டுட்டு மீதி உள்ள ஏழு ஒயரு ஒம்பது ஒயர் இருக்குல்ல, அந்த ஒம்பது ஒயரில் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு ஒயரை விட்டுட்டு ஏழாவது ஒயரில் ஆரம்பிக்கிறோம். அளந்து லூப் ஃபார்ம் பண்ணி நாட் போடுறோம். ஒரு ஒயரை விட்டுட்டு அடுத்த ஒயரில் ஆரம்பிங்க. பின்னி ஒரு ஒயர் முன்னாடியே முடிச்சிடணும். ஏழாவது ஒயரோட ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விடணும்.
இப்போ ஒரு வயரை விட்டுட்டு ரன்னிங் வயரை கட் பண்ணிடணும். அடுத்து இதில் வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரு வயரை விட்டுட்டு அளந்து லூப் ஃபார்ம் பண்ணப்போ அஞ்சு லைன் போடுறோம், அஞ்சு பூ போடுறோம். ரெண்டு பக்கம் ஒவ்வொரு வயர் விட்டுட்டு இப்போ இதுலேயும் ச ரைட் சைட்லேயும் ஒரு வயரை விட்டுட்டு ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுறணும். அளந்து எவ்வளோ வருதோ அதை அளவு எடுத்து கட் பண்ணி விடுங்க. இதே மாதிரி கீழ்ப்பக்கமும் இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு வயரை விட்டு பின்னி முடிக்கணும். முடிச்சுட்டு நான் அந்த முடிச்சிட்டேன். இதே மாதிரி இந்த சைடும் போட்டு முடிக்கணும். இதுலேயும் ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு லைன் விட்டுட்டு ஒரு வயிறு விட்டுட்டு அடுத்ததில் பின்னணும். அடுத்து ரெண்டாவது லைன்லேயும் ஒவ்வொரு லைன் விட்டு அஞ்சு பூ போடுங்க. போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து மூளை திருப்பணும். பின்னியாச்சு. அடுத்த லைன் ஃபார்ம் பண்ணுறோம். இதில் அஞ்சு பூ மட்டும் போடணும். ரெண்டு பக்கம் ஒரு ஒரு லைன் விட்டுட்டு ஒரு வயிறு விட்டுட்டு இப்போ ரன்னிங் வயரை அளந்து எவ்வளவு அளவு வருதோ அதை அழுத்து அளந்து எடுத்து கட் பண்ணி விடுங்க.
கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அப்படியே சுற்றி போட்டுட்டு வாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் அஞ்சு அஞ்சு போட்டு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து ஒயிட் வயரை வச்சு கொஞ்சோண்டு வயர் விட்டுட்டு ஆரம்பிக்கணும். எந்த இடத்துலையும் ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து தொடர்ந்து பின்னிக்கிட்டே வாங்க. ஒரு லைன் மு வ முடி வர முடிக்க வரப்போ அந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். இப்படி ஒவ்வொரு மூலையாக திருப்பி விட்டு வாங்க. நாலு பக்கமும் நாலு மூலையும் அப்படியே தொடர்ந்து வயரை கட் பண்ணி விடாமல் தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரணும். பின்னிட்டு அடுத்து வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். அந்த மொதல் கொஞ்சமாக வயிறு விட்டதை அதை நம்ம கோர்த்து விட்டுறணும், இல்லாட்டி கலண்டு வரும். இப்போ ஏணிப்படி முடிச்சுக்க மேலே உள்ள வயரை கீழே ஒரு இன்ச்சு இறக்கி அதுக்கடுத்து மேலே ஒரு இன்ச்சு கூட்டிட்டு இந்த சைடில் உள்ள வயரை ரெண்டாக மடிக்கணும். மடித்து அந்த லூப்புக்குள்ளே வச்சுட்டு அந்த மேலே உள்ள வயரை வந்து அந்த லூப்புக்குள்ளே விட்டு விட்டுட்டு கீழே இழுத்தமாக்கு டைட் வைக்கணும். நாலு வய மூணு வயரையும் டைட் வச்சா நம்ம அந்த ஏணிப்படி முடிச்சு வந்துடும். அதுக்கடுத்த நாட்டு வந்து பக்கத்தில் உள்ள நாட்டில் ஆரம்பிக்கணும்.
பக்கத்தில் உள்ள நாட்டில் இருந்து திருப்பி தொடர்ந்து பின்னிட்டே வாங்க. பின்னிட்டு அடுத்த லைன் முடிகிறப்ப நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். அடுத்து ஒவ்வொரு லைனும் அதே மாதிரி தொடர்ந்து பின்னிக்கிட்டே வாங்க. இந்த ஒயிட் வந்து அஞ்சு லைன் போடணும். அஞ்சு லைன் தொடர்ந்து போட்டுட்டு அடுத்து பிங்க் வந்து ஒரு லைன் போடலாம், இல்லை ரெண்டு லைன். நான் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு நம்ம பக்கத்தில் உள்ள நாட்டு வந்தோடனே ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம முடிக்கணும். அப்போ தான் வந்து அது தொடர்ந்து நல்லா நீட்டாக இருக்கும், ஒன்றும் ஏற்றி இறக்கம் இல்லாமல். மேலே உள்ள வயரை லூஸ் படுத்திட்டு மே அது ஒரு இன்ச்சு மேலே இழுத்துட்டு சைடில் உள்ள வயரை லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே வச்சுட்டு பின்னாடி உள்ள வயரை அந்த லூப்புக்குள்ளே கோர்த்து கீழே இழுத்தமாக்கும் நம்மளுக்கு பேஸ் அந்த ஏணிப்படி முடிச்சு வந்துடும். ஏணிப்படி முடிச்சு எப்படி போடணுன்றதை என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து கற்றுக்கோங்க. அடுத்த லைன் ஃபார்ம் பண்ணுறப்ப அந்த ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம்ல, அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்த லைன்லேருந்து ஆரம்பிக்கணும். அப்படி தொடர்ந்து ஒவ்வொரு லைனாக போட்டு ஒயிட் வந்து அஞ்சு லைன் போட்டு முடிங்க. எனக்கு அஞ்சு லைன் வந்துருச்சு. இப்போ ஏணிப்படி போ முடிச்சு போட்டு ஆரம்பிக்கிறோம், முடிக்கிறோம். அதை உள்ளே கோர்த்துட்டு பின்னாடி ஒரு வயர் இருக்குல்ல, அந்த முடிச்சோடைய வயரு, அதை வந்து இந்த லூப்புக்குள்ளே எடுத்து கோர்க்கணும். கோர்த்துட்டு கீழே இழுத்து மேலே இழுத்து சைடில் இழுத்தமாக்கம் முடிச்சு வந்துடும். இப்போ ரன்னிங் வயரை நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். அதை உள்ளே கூடி கோர்த்துடணும். அந்த கட் பண்ண வயரை கலண்டு வராமல் இருக்கும் அப்போ தான். அதுக்கடுத்து பக்கத்தில் உள்ள நாட்டில் வந்து நம்ம பிங்க் கலரை வச்சு ஆரம்பிப்போம். கொஞ்சமாக சைடில் விட்டுட்டு அந்த வயரை மடிச்சுட்டு சைடில் உள்ள வயரை எடுத்து சுற்றி லூப் ஃபார்ம் பண்ணி ஆரம்பித்து இதே மாதிரி முடிச்சிட்டோமாக்கும் நம்மளுக்கு அடுத்த லைன் ஃபார்ம் ஆயிரும். இது சுற்றி போட்டுட்டு அடுத்து ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். சைடில் உள்ள வயரை அந்த கொஞ்சமாக இருக்குல்ல, அதை வந்து கோர்த்து விட்டுறணும், இல்லாட்டி லூஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு லைன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும்.
போட்டு ரெண்டு லைன் போட்டு முடிச்சாச்சு. ரன்னிங் வேறு கட் பண்ணி விட்டு இதையும் ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிச்சிடலாம். மேலே உள்ள வயரை லூஸ் படுத்தி மே மேலே இழுத்துட்டு இந்த சைடில் உள்ள வயரை உள்ளே மடித்து வைக்கணும். அதுக்கடுத்து பின்னாடி உள்ள வயரை அந்த லூப்புக்குள்ளே மாட்டிட்டு கீழே இழுத்து மேலே இழுத்து மாக்கும் நம்மளுக்கு அந்த ஏணிப்படி முடிச்சு வந்துடுது. இப்போ இது முடிச்சிட்டோம். இதை பரட்டி விட்டு நம்ம கோர்க்கணும். ஒரு லைன் விட்டு அடுத்த லைனில் நம்ம கோர்ப்போம். ஒரு லைன் விட்டுட்டு அடுத்த லைன்லேருந்து எல்லா வயரையும் கோர்த்து இந்த மாதிரி கோர்க்கணும். மிச்சம் உள்ள வயரெல்லாம் கோர்த்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து இது கைப்பிடி ரெண்டரை அடியில் உள் வயரு ரெண்டு வயர் நான் கட் பண்ணிக்கிறேன். ரெண்டரை அடி ரெண்டு வயரையும் ஒன்றா வச்சு அந்த பிங்க் கலர் இருக்கிற மூணு வயரில் நடுவில் மாட்டி ஒரு ஒரு லைன் விட்டு அடுத்த லைனில் மாட்டுறோம். மாட்டி ரெண்டாக ரெண்டையும் மடித்து ஈவனாக வச்சுக்கிறணும். ஏற்ற இறக்கம் இல்லாமல் மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து முறுக்கு கைப்பிடி தான் போடுறேன். அதனால் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு ரெண்டு ஒயர் வச்சு ரெண்டு கலரில் பின்னலான்ட்டு ஒன்று பிங்க்கும் ஒன்று ஒயிட்டும் ரெண்டும் ஒன்றா வச்சு உள்ளே கோர்த்து அந்த எக்ஸ்ட்ரா உள்ள ஒயரை அடுத்த சைடு கொண்டு வந்து வச்சு அதையும் இந்த கைப்பிடியோடையே வச்சுக்கிறணும். வச்சுட்டு பின்னணும். முறுக்கு கைப்பிடி எப்படி போடுவது என்பதை என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். அதையும் பார்த்து கற்றுக்கிட்டு பின்னுங்க. இப்போ இந்த இதை இப்படி வச்சுட்டு இது அடுத்து முறுக்கு கைப்பிடி பின்னணும். இதை அப்படி வச்சுட்டு அது லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணணும். ரெண்டு வயரையும் வச்சு லூப் ஃபார்ம் பண்ணி அந்த உள்ளே உள்ள ரெண்டு வயரை எடுத்து வெளியே போடணும். அதுக்கடுத்து அதை அடுத்த சைடு மடித்து திருப்பி லூப் ஃபார்ம் பண்ணணும். அதுக்கடுத்து இதை இங்கிட்டிருந்து மடித்து பெருவில் மடித்து பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிட்டு லூப் ஃபார்ம் பண்ணி அந்த ரெண்டு வயரை உள்ளேருந்து வெளியே எடுத்துட்டு டைட் வைக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு லெஃப்ட் சைடில் லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கிட்டு இருக்கிற ரெண்டு வயரை எடுத்து டைட் வைக்கணும். அதே மாதிரி தான் மாற்றி மாற்றி பின்னிக்கிட்டே வாங்க.
ரெண்டு வயன்றதுனால கொஞ்சம் விலகிட்டே இருக்கும். அதை ரெண்டையும் ஒன்றா வச்சு மடிக்கணும். மடித்து அந்த லூப் ஃபார்ம் பண்ணி பெருவிரலை வச்சு இறுக்கியாக டைட்டாக பிடிச்சிட்டு அடுத்து உள்ளே இருக்கிற வயரை அந்த லூப்புக்குள்ளே எழுந்து வெளியே எடுத்துட்டு நம்ம டைட் வைக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ லூப் ஃபார்ம் பண்ணுறோம். அந்த உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்துடுறோம். அதை அடுத்த லைன் பக்கம் திருப்பி லெஃப்ட் ஹேண்டால் லூப் ஃபார்ம் பண்ணி அந்த பிடிச்சிட்டு அந்த வயரை லூப்புக்குள்ளேருந்து வெளியே எடுத்துட்டு டைட் வைக்கணும். அதே மாதிரி தான் இந்த சைடு திருப்பணும், லூப் ஃபார்ம் பண்ணணும். இறுக்கியாக பிடிச்சிட்டு வெளியே உள் உள்ளே இருக்கிற வயரை வெளியே எடுத்துடணும். அதை அப்புறம் மடிச்சிருக்குல்ல, அதை திருப்பி லூப் ஃபார்ம் பண்ணணும், டைட் வைக்கணும். திருப்பி இங்கிட்டு மடிச்சுட்டு பெருவிரலை வச்சு அமுக்கிட்டு அமுக்கிட்டு இங்கிட்டு லூப் ஃபார்ம் பண்ணி இறுக்கியாக பிடிச்சிட்டு அந்த ரெண்டு வயரை எடுத்து உள்ளேருந்து வெளியே எடுக்கணும். அப்படியே மாற்றி மாற்றி பின்னிக்கிட்டே வாங்க. அதை அப்படியே திருப்பணும். திருப்பி பெருவிரலை வச்சு அமுக்கிட்டு லூப் ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் அந்த வந்து முறுக்கு வரும். திருப்பி திருப்பி பின்னுறப்ப தான். அடுத்து ஒயிட் கலரில் பின்னிருக்கேன். அதை எப்படி பின்னணுன்ற பாருங்கள். அப்படியே அதை பிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு ஒயிட்டு மட்டும் வெளியே எடுக்கணும். அந்த மாதிரி தான் அடுத்து ஒயிட் கலர் வரும். பிங்க்கு முடிச்சுட்டு ஒயிட் கலர் போடுவேன்.
பாதி பிங்க்கும் பாதி ஒயிட்டும்.